இருதயத்தை சரி பண்ணாம ஒண்ணுத்தையும் சரி பண்ண முடியாது. பெரிய வெற்றியும் வாழ்வையும் ஒன்றும் அடைஞ்சிட முடியாது இதை சரி பண்ணாம. இது எப்படி நடக்குது? இருதயம் சுத்தமாகிறது, இருதயம் விஸ்தாரமாகிறது, இருதயம் விசாலமாகிறது, இருதயத்துல கடவுளுடைய வார்த்தை இடம் உண்டாகிறது. எண்ணங்கள் கிறிஸ்துவ போலவே சிந்தை, எண்ணம், நோக்கம், அந்த அன்பு, அந்த ஞானம், அந்த விவேகம், அந்த அறிவு, அந்த ஆற்றல், அந்த திட்டங்கள், எண்ணங்கள், நோக்கங்கள், இதெல்லாம் வந்து மனுஷனை நிரப்புது பாருங்க. நிரப்புனதன் விளைவாக அதெல்லாம் உண்டாகுது. இருதயத்தை அதுக்கேற்ற இருதயமா திறந்து கொடுத்து விசாலமாக்கி கடவுளுடைய வார்த்தை இடம் கொடுத்து இருதயம் இயேசுவினால் நிரப்பப்பட வேண்டும், இயேசுவினுடைய எண்ணங்களால் நிரப்பப்பட வேணும். அப்போதான் பெரித உன்னதமான வாழ்க்கை, உயரமான வாழ்க்கை, உயர்ந்த லட்சியங்கள், நோக்கங்கள் உண்டாகும்.